பிரவீன் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பார்த்தா அப்படிலாம் இல்லை பத்தா, படிக்கிறதுக்கு இருக்குல்ல, அதனால அங்கிட்டு பிஸி ஆயிடுவோம். தம்பிங்களும் அவங்க வெளியூர்ல போய் படிக்கிறாங்கல்ல, அவ்வளோதான் படிப்பு முடிஞ்சிருச்சு. இன்னும் இங்கிட்ட அங்கிட்டுமா தான் இருக்க போறோம். நீங்களும் வாங்கன்னா வரமாட்டீங்க.
ஏட்டி பத்தியாடி காவியா, இந்த பிரேம் உங்க அப்பத்தாக்காரி அவ பிள்ளைய பேரம்பேத்தியை மட்டும் கேட்குறா. நீ என் பேத்தி தானே கேட்குறாளான் பாரு. சம்மந்தி நான் வாங்க வைங்க அப்படின்னு சொல்கிறாளான் பாரு. அத்தி ஒரு பொம்பளை, அதனால தான் வர்றதில்ல. இவ கம்பல் பண்ணி கூப்பிட்டேன்தே இப்போ வந்தேன். பிரேமும் என் மாவ சரசாவும் கூப்பிட்டால தான் வந்தேன். வான்னு ஒரு வார்த்தை சொல்கிறாளான் பாரு. அம்மாச்சி நீ சும்மா இரு அம்மாச்சி, நம்ம அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், அதனால பேசாம தான் இருக்கணும். நீ பாட்டுக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. அப்புறம் வந்து கிளவி பாட்டுக்கு நம்ம ரெண்டு பேத்தையும் அடிச்சு பாத்தி விட்டுற போகுது. ஆ ஆ, வரட்டு வா வரட்டு வா. ஏ சரோஜா கையில தான் குடும்பி, அவ குடும்பியே இருக்கு. சொல்லப்போனா அவ குடும்பியே எடுத்துட்டு வந்திருக்கா. மொட்டை அடிச்சிருப்பா அவளை. போன தடவை பார்க்கும்போது கு- என்னைய மாதிரி குருத வாழை போட்டு ஆட்டிட்டு தெரிஞ்சா, இப்போ மொட்டை எதை எடுத்துருப்பா அவளை. நல்லா பார்க்கறது பாரு. ஆமாம், ஏன் மக இருக்கையில எனக்கு என்னடி காவியா, நீ பயப்படாத. அம்மா நம்ம தங்கச்சி பத்திராளியை கூப்பிட்டுருக்கியாம்மா? ஆமாப்பா, பத்திராளியும் இப்போ வந்துக்கிட்டு இருப்பா. அவ்வளோதான், எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக சாமியை கும்பிடுவோம். ஏத்தே இங்கே என்ன ஆ, இடம் பத்துமா? பத்திராளி கூப்பிட்டா பத்திராளி இல்லை எல்லாம் வருவாங்க. நீ என் மகளை மட்டும் கூப்பிட வேண்டியதானே? என் மக அங்கே இருக்கா, அவளை மட்டும் கூப்பிட வேண்டியதானே பத்திராளியில் அதுக்கு? ஏடி நல்லா இருக்குடி நியாயம். உன் மகளை மட்டும் ஆ, கட்டி கொடுத்தனால கூப்பிடணுன்ற. அதுவும் யார் வீட்டில் இருக்கா? என் மாவ வீட்டில் தானே ஆ, என் பேரனை கட்டி கொடுத்துருக்கா. ஆ அவ வர்றதுக்கு உனக்கு கஷ்டம் ரொம்ப தாண்டி. உன் மக உனக்கு தேவை மாதிரி எனக்கு என் மக தேவை இல்லையா? இன்னும் நீ மாறவே இல்லையாடி சரோஜா. அதனால என்ன, அதெல்லாம் இடமெல்லாம் பெரிய இடமா இருக்கு, மனசு இருந்தா எல்லாமே இருக்கு. அதை எப்படி என் மக பத்திராளி வராமையா? ஆஹ் அப்புறம் எல்லாருமே வந்து வருவாங்க ஊர்ல, எல்லாரும் அப்படி ஜே ஜேன்னு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. நம்ம வீட்டில் எல்லாரும் இருக்கணும் தானே நம்ம எல்லாரும் வர சொல்லியிருக்கோம். அதெல்லாம் இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருப்போம். இருமை வேற தொலைக்கிது. என்ன கண்டுக்கிறாம போற? நம்ம புள்ள அஹ் மருமக புள்ள எல்லாம் பேரம்பத்தில வந்ததை சொல்லி இவட்ட கொஞ்சம் பாட்டலாமா தான் அவ கண்டுக்காம போறா. ஏடி விளையமா விளையமா, இவ ஒரு பகுமானக்காரி. நானே என்ன வேதனையில வைக்கிறேன், இவ ஒருத்தி. என்னடா கையே? ஏடி உனக்கு விஷயம் தெரியுமா? என் ஊர்ல இருந்து என் மாவன் என் மருமவ பேரன் பேத்தி கொள்ளு பேத்தி எல்லா பேத்தியும் வந்திருக்காவட்டி வீடே நிறைஞ்சு போயிருக்கு. சந்தோஷம் எனக்கு தாங்கல ஒத்துக்க. ம் உன் வீட்டுக்கு தான் யார் வரல போல. எதுக்கு ராக்காய் வந்திருக்காங்க? எதுக்கா? இவ ஒருத்தி என்ன இப்படி கேட்டுக்கிருக்க? நம்ம கோயில தான் காப்பு கட்டுறோம்னு சொல்லியிருந்தா இல்லாட்டி அதே போன் போட்டு உடனே வந்து நின்ட்டாங்க என் பிள்ளைய பூரா. ஆட உலகம் தெரியாத ராக்காயி, ஹம், காலையிலே என்னை கூப்பிட்டு நீ நிற்க சொல்லும் போதே தெரியும் நீ எதா பந்தா பண்ணுறதையும் கூப்பிட்றேன்னு. என்ன இது தெரியாம திர்ற? நம்ம பூசாரி யாரும் எந்த போயிட்டாராம்ல, அதனால கோயில் திருவிழாவை நிப்பாட்டி வச்சிட்டாங்கடி.
என்னடி வேலையம்மா சொல்ற? அடக்கடவுளே, பூசாரி செத்து போயிட்டாரா? நல்லா சாமி பிள்ளைகளோட சேர்ந்து நல்லா கும்பிடுவோம்னு பிள்ளைகளை பூரா வர சொன்னேன். பூசாரி செத்து போயிட்டா நல்லா தானடி இருந்தாரு. எடி அவர் நல்லா இருந்தாரு, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சாம்டி, அது போய் சேர்ந்துட்டார் மனுஷன் பாவம். அட கடவுளே, இந்த மனுஷன் கோயில் திருவிழாக்கு அப்புறம் செத்துருக்க கூடாதாட்டி. ஏட்டி ஒரு உசுறு போனது உனக்கு பெருசா தெரியல, கோயில் திருவிழாக்கு அப்புறம் ஜாலம்ன்ற. உயிர் போயிருக்காம இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னா கூட பரவாயில்ல, உனக்கு கோயில் திருவிழா நடக்கணும், அதுக்கப்புறம் பூசாரி சாட்டுமா? என்ன நீ பொம்பளையா இருக்க? நானே பாவம் அந்த மனுஷன் நல்ல மனுஷன், போனால் கை மாற்று கால் மாற்று ஏதாவது வாங்கிக்கிருவேன், இப்போ இப்படி போய் சேர்ந்துட்டாரேன்னு கவலையில் இருக்கேன். ஏட்டி நீ மட்டும் என்னவா அவர்கிட்ட கை மாற்று கால் மாற்று வாங்கணும்னு தானே உசுரோட இருக்க சொல்ற? இல்லாட்டி அப்படியே இருக்கட்டும் சாமி கும்பிட்டுருக்கும். எல்லாரும் இந்த உலகத்துல சுயநலம் தான். தனக்கு எதுவும் தேவைன்னா அவங்க தேவை, இல்லாட்டி யார் என்ன எப்படி போனா என்ன அப்படின்னு தான் இருப்பாங்க. நான் வேற திருவிழா போச்சு எனக்கு இருக்கேன், இவ ஒருத்தி பாவம் அந்த மனுஷனும் பாவம். சரிடி உன்கிட்ட பேசி தப்பிக்க முடியாது, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை கிடக்கு. எத்த வெளில போயிட்டு வாரேன்னு போனீங்க, சந்தோஷமா தானே போனீங்க, இப்போ ஏன் சோகமா வரீங்க? ஏட்டி கோயில் திருவிழா நின்று போச்சுடி.
என்னாச்சு பாட்டி? ஏன்?
வேறாண்டி இந்த சாமியா நாங்கள் இந்த வீடு வாசலை விட்டுட்டு வர முடியாம இங்கே இருக்கோம். அது வந்தது வந்துட்டீங்க, ஒரு நாள்னா ஒரு வாரம் இருந்துட்டு போக வேண்டியதானே. அம்மா அவ கிடக்கா, நாங்கள் வந்தது வந்துட்டோம், உன் கூட இருந்துட்டு தான் போக போகிறோம். சரிடா மைனே, சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போதே சரோஜா வாயை அடைக்கிற மாதிரி பேசியிருக்க. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் சந்தோஷமா இருந்துட்டு போங்க. அடுத்த கோயில் திருவிழா வரும்ல, அப்போ நல்லா நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். டீ பாத்தியா டீ, மாமிங்காரன்னு அத்தை பேச்சை கேட்காம ஆத்தா பக்கத்து வந்தோடனே ஆத்தா பக்கத்து சாமி சேம்பர். ம் ஆமாச்சி. இந்த